வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஒலிப்பதிவின் வாயிலாக நீங்கள் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய ஜோதிட விளக்கமானது, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு star academy ஆஸ்ட்ரோ ஜேர்னலில் ஜோதிடம் தொடர்பான ஒரு விவாதம் காரசாரமாக நடந்தது. எனது மதிப்பிற்குரிய ஆதித்யா குருஜி அவர்களுடைய முன்னிலையில் பிரபலமான ஜோதிடர்களுடைய மத்தியில் ஒருவருடைய ஜாதக பலன் பார்க்கும்போது நட்சத்திர சாரம் மிக முக்கியம், அதற்கு மேலாக நிறைய உப நட்சத்திரங்கள்லாம் மிக முக்கியம் என்று தலைப்பை மையமாக கொண்டு மிகப்பெரிய நீண்ட நேரமான ஒரு விவாதம் நடைபெற்றது. அதில் நானும் பார்த்து கொண்டிருந்து சில நுணுக்கமான ஜோதிட விளக்கத்தையும் தெரிந்து கொண்டேன். எனது மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் வந்து ஒரு ஜாதகத்தினுடைய பலன் சொல்வதை எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பின் வாயிலாகவும் கிரகத்தினுடைய சுபத்துவ சூட்சும வாயிலாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நட்சத்திரம் நட்சத்திர சாரம் என்பது கோச்சார அமைப்பிற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது, தசா அமைப்பிற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று தெளி தெளிவாக ஆயிரக்கணக்கான வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற விவாதத்தில் மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்களை எதிர்த்த முனையிலிருந்து பேசுபவர்கள் சில ஜோதிட எடுத்துக்காட்டுகளை கொடுத்து இதற்கு பலன் சொல்லுங்கள் என்று சொன்னாங்க. ஒரு வகையில் காரசாரமாக போய் அந்த உரையாடல் நிறைவு பெற்றது. இன்றைய தினம் நான் யூடியூப் வாயிலாக பார்க்கும்போது மதிப்புக்குரிய அருள்வேல் ஜோதிட ஐயா அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. நட்சத்திர சாரம் எவ்வளவு முக்கியம் என்ற ஒரு அமைப்பில் அவருடைய ஆய்வில் நல்ல ஒரு விளக்கத்தை எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு கொடுத்துருந்தாங்க. இங்கே நீங்கள் பார்த்துருக்கின்ற ஜாதகத்தில் அவர் வந்து ஒரு சில காரணங்களுக்காக தற்போது இல்லை அப்படின்னு சொல்லி ஆதித்யா குருஜிட்ட இதை சொல்வார் என்று எதிர்பார்த்தார். அது லக்கண முனை பிரச்சனை, லக்கண சந்தி, லக்கணம் முன்பின் இருக்கின்ற ஒரு விவாதத்தில் அது முற்றுப்பெற்று விட்டது. இன்றைய தினம் மதிப்புக்குரிய திரு அருள்வேல் ஐயா அவர்களுடைய விளக்கத்தை நான் பார்த்தேன். அவர் கூறிய விளக்கம் அவருடைய ஆய்வின் அடிப்படையில் மிக தெளிவாக இருக்கிறது. எல்லோருக்கும் ஓரளவுக்கு புரிய முடியாத தான் இருக்குது. ஆனால் நானும் ஆதித்யா குருஜி அவர்களுடைய சீடன் ஃபாலோவர் என்ற அடிப்படையில் ஒரு சிறிய விளக்கத்தை அவர்களுடைய ஸ்டைலில், மதிப்புக்குரிய எனது ஆசான் ஆதித்யா குருஜி அவர்களுடைய ஸ்டைல்லே நான் இதை சொல்லலாம்னு இருக்கிறேன்.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் பிறந்த நேரம் என்பது ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த அமைப்பில் ஜாதக அமைப்பின்படி விருச்சிக லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், மூணில் சுக்கிரன் செவ்வாய், நாலில் குரு கேது, அஞ்சில் சனி, ஏழில் சந்திரன், பத்தில் ராகு. இந்த அமைப்பில் மதிப்புக்குரிய திரு அருள் ஐயா அவர்களுடைய விளக்கத்தில் ஜாதக கட்டத்தை பார்த்தேன். தற்போது ராகு தசை புதன் புத்தி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஜாதகரை அமைப்பை கொண்டவர் வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து இல்லை என்று சொல்லியிருந்தார். இதை மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவருடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பில் கூறும்போது மிக எளிமையாக இருக்கிறது. அவர்கள் சொன்னது தற்போது ராகு தசை புதன் புத்தி என்று சொன்னார். இங்கே லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். விருச்சிக லக்கணத்திற்கு யோகர் என்று எடுத்துக்கொண்டால் கேதுதான், ராகு யோகம் செய்வர் இல்லை. எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் ராகு கேது யோகம் செய்யணும்னா கேந்திர குணாதிபதி தொடர்பு பெறணும் அல்லது குருச்சுக்குருனுடைய தொடர்பு பெறணும் என்று எங்களுடைய மதிப்புக்குரிய ஆதித்யா குருஜி அவர்கள் கூறிய விதிப்படி இங்கே குரு தொடர்பு கொண்டாலும் டிகிரி அளவில் பார்க்கும்போது அது தொடர்பு இல்லை என்றுதான் தெரிகிறது. ராகு தன் வீட்டு அதிபதியால் பலன் செய்வார் என்ற அடிப்படையில் ராகு சூரியனை போல தான் அங்கே பலன் செய்யணும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாரக ஸ்தானம் என்பது பொதுவான ரெண்டு ஏழு தான் மாரக ஸ்தான அமைப்புகள். சரம் ஸ்திரம் உபயன்றதுக்கு மூன்று வித்தியாசமான முறையில் மாரக அமைப்பு வந்தாலும் கூட பொதுவான ஒரு கருத்து ரெண்டு ஏழு என்பது பொதுவான மாரகஸ்தானம். இந்த ஜாதகத்தின் அமைப்பிலாக பார்க்கும்போது நடைபெறக்கூடிய ராகு தசை குரு பார்வையில் இருப்ப இல்லாமல் இருப்பதனால லக்னாதிபதி உச்ச செவ்வாய் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல மறைந்து அது சனியோட வீடாகி செவ்வாயினுடைய எட்டாம் பார்வையினுடைய அதிக பாவத்துவ அமைப்பில் ராகு தசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ராகுனுடைய வீட்டு அதிபதி சூரியன் சனியினுடைய பார்வையினால் பத்தாம் பார்வையை வாங்கியிருக்கிறார். விருச்சிக லக்னத்துக்கு ஆகாத ஒரு தசை என்ன புதன் தசை தான். அந்த அடிப்படையில் இந்த அமைப்பு கொண்ட ஜாதகருக்கு புதன் புத்தி நடப்பதாக சொல்லுகிறார். ஸோ புதன் என்பது லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி புத்தி, அதுவும் சனியோட பார்வையில் ரெண்டு ரெண்ட மாரகஸ்தானத்தில் இருக்குது. ஸோ இங்கே பார்க்கும்போது ராகு தசை புதன் புத்தி எப்படி இருக்குது என்பதை சூரியனும் புதனும் அதீத பாவத்துவமாகி எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பில் ஜாதகருடைய நிலை என்ன என்பதை திரு அருள்வேல் ஐயா கூறியிருக்கிறாங்க. அந்த அமைப்பில் மதிப்புக்குரிய திரு ஆதித்ய குருஜி ஐயாவுடைய அமைப்பில் சுபத்துவ பாவத்துவ கிரக பாவக அமைப்பு நூறு சதவீதம் சரி என்பதை காட்டுகிறது. மதிப்புக்குரிய திரு அருள்வேல் ஐயா அவர்கள் கூறக்கூடிய உன்னதமான அறிவுபூர்வமான விளக்கத்தின் அடிப்படையில் அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதக கட்டங்களை பார்த்தாலே ஒரு எளிய ஜோதிடரும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களாம் எளிதாக பார்த்து தெரிந்து கூடிய விளக்கம் வந்து ஜாதக கட்ட ரீதியாக தெரிகிறது. அதனால் எனக்கு தெரிந்த அளவில் இந்த கட்டத்தை பார்க்கும்போது இது பாவத்துவ அமைப்பில் இந்த தசாபுத்தி வர்றதுனால நான் கூ கூறிய அமைப்பின்படி இருப்பதனால ஜாதகர் ஒரு இழப்பு நிலையை ஏற்பட்டிருக்கிறார் என்பதையே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.